வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். ஹாய் குட்டி, வணக்கம். வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கொடாங்கிப்பட்டி.
கோடாங்கிப்பட்டியா? அக்காவா நான் அந்த ஊர் தான்டா.
சொல்லுடா. Thank you.
சாப்பிடு இல்ல பதில் பேசு. சாப்பிட்டு முடிச்சு சொல்ல சொல்லி அக்காக்கு.
ம்.
சரி, ஓகே ஓகே மேடம். கோடாங்கிப்பட்டில இருந்து வரீங்களா?
வணக்கம்.
மேடம் நீங்க என்ன பண்றீங்க?
நான் ஸ்கூல் படிக்கிறேன்.
ஸ்கூல் படிக்கிறீங்க. எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Seventh standard.
Seventh standard. Okay okay. எந்த ஸ்கூல்?
நாடார் ஸ்கூல்.
நாடா ஸ்கூல். கோடாங்கிப்பட்டில இருந்து நாடா ஸ்கூல் போய் படிக்கிறீங்களா?
ஆமாம்.
தம்பி சாப்பிட்டு முடிச்சிட்டியா? பேசலாமா?
பேசு தம்பி,
இன்னொரு தண்ணி பழம் வேணா வாங்கி தரேன்டா, பேசுடா.
பேசு பேசு, போட்டு பேசு.
வையிடம் வரீங்களா? எந்த அளவுக்கு நீங்க என்ஜாய் பண்றீங்க நம்ம வையிடம்?
ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆ மாதம் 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 ஒரு டைம் வந்து கண்டிப்பாக வந்துடுறேன்.
ரொம்ப என்ஜாய் பண்றீங்க. ஓகே ஓகே
எப்பவுமே வந்து லொக்கேஷன் எல்லாமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே.
எப்பவுமே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் ஓகே சார்.
ட்ரெயின் கூட கொஞ்சம் நாளாக போகாமல் இருந்துச்சு, போன மாதம் வரைக்கும் போகாமல் இருந்துச்சு, இப்போ போகுது.
ஆமா,
அதனால் கொஞ்சம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்குது.
இதுல வாட்டர் டான்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
அது அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. அது நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தான் போடுவாங்க. அது நல்லா தான் இருக்கும்.
ஓகே சார். மேடம் நீங்க
லைட்டிங் செட்டிங்ஸ் எல்லாமே நல்லா தான்
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க madam?
நல்லா இருக்குங்க.
Madam Typewriting class வச்சிருக்கீங்களா?
Typewriting class. ம்.
ஓகே. ஒரு நாள் மட்டும்தான் என்ஜாய் பண்றதுக்காக ஃபேமிலியில வரீங்க, அன்னைக்கு மட்டும்
ஆமா.
ஃபேமிலியோட
சந்தோஷப்படுறீங்க. அப்ப வாரத்துல திங்கட்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்களா?
அந்த மா அந்த மாதிரி தான் யோசிப்போம்.
கரெக்டா சொல்லிட்டேனா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பாவே ரொம்ப பிடிக்கும் போலயே, அப்படிதானே? மோஸ்ட்லி பொண்ணுங்களுக்கு வந்து சூப்பர் ஹீரோனா அப்பா தான், அதுக்கப்புறம் தான் அம்மா.
அப்பா.
அம்மா என்னதான் கவனிச்சாலும் அப்பா தான் ஃபர்ஸ்ட், அப்படிதானே?
ஆமாங்க.
நானும் உன்னோட கட்சி தான். சரி ஓகே, அப்பாவுக்காக ஒரு பாடல் சொல்லலாமே, ஒரு ரெண்டு லைன் அக்காக்காக பாடிக்கிறேன்.
அப்பா அப்பா நீ எங்க அப்பா, உன்னை விட்டா எனக்கு யாரு அப்பா.
ஓகே, அப்பாவுக்கு அப்படியே ஒரு ஹக்கோட ஒரு I love you பா அப்படின்னு சொல்லிடலாமே. வா, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. அம்மாவுக்கு கொடுத்துருங்க, அப்புறம் அம்மாவுக்கு வச்சுக்க போறாங்க. ஓகே.